வணக்கம் நண்பர்களே. திருப்பத்தூர் மாவட்டம் திருமலைக்குப்பம் பகுதியை சேர்ந்தவங்க பெயர் தான் சாந்தி. இவங்க ஆம்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து தன்னோட சொந்த ஊருக்கு பேருந்தில் பயணம் செஞ்சுருந்துருக்காங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு விஷயமே தெரிய வருது. அவங்களுடைய கைப்பையை தவற விட்டுருக்காங்க. அந்த கைப்பையில் அவங்க கிட்டத்தட்ட மூன்று சவரன் தங்க நகையை வந்து வச்சுருந்துருக்காங்க. ஐயோ, நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்த தங்க நகை காணாமல் போயிடுச்சே, எங்கே தொலைஞ்சிருக்கோம், எப்படி கிட்டும் பஸ் ஸ்டாண்டில் தான் தொலைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்பூர் பேருந்து நிலையத்தில் வந்து தேடி இருக்காங்க. அங்கே தேடினதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. சரி, நம்ம வந்த பேருந்து எந்த பேருந்துன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அடையாளம் இருக்குது, அந்த பேருந்தை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்த பேருந்தை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அங்கே போய் டிரைவர் கண்டக்டரை வந்து கேட்குறாங்க, ஐயா சார், இந்த மாதிரி என்னோடய தங்க நகை காணாமல் போயிடுச்சு, ஒரு சின்ன பையில் வச்சுருந்தேன், அந்த பையை வந்து நீங்கள் ஏதாவது பேருந்தில் வந்து பார்த்தீங்களா, யாராவது எடுத்து கொடுத்தாங்களா, கொஞ்சம் சார் தயவு செஞ்சு சொல்லுங்கள், கஷ்டப்பட்டு சேர்த்த நடக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த டிரைவர் கண்டக்டர் சொல்கிறாங்க, இல்லைம்மா அப்படிலாம் யாரும் எங்கள்கிட்ட வந்து கொடுக்கல, நாங்களும் எந்த பையும் பார்க்கல, எப்பயுமே வண்டியை விட்டு இறங்கும்போது நம்ம பேருந்தை வந்து செக் பண்ணுறது வந்து வழக்கம்தான், இன்றைக்கும் அதுமாரி எதுவும் செக் பண்ணால் எதுவுமே கிடைக்கல, யாரும் எங்கள்கிட்ட எதுவும் கொண்டு வந்தும் கொடுக்கல அப்படின்றாங்க. ஐயோ, இப்படி கஷ்டப்பட்டு சேர்த்த நகை காணாமல் போயிடுச்சு, நான் நிறைய செய்திகளில் சமூக ஊடகங்கள்லாம் வந்து பார்த்துருக்கேன், டிரைவர் கண்டக்டர் எப்படியாவது வந்து இந்த தங்க நகையை வந்து பஸ்ஸுலேருந்து எடுத்து கொடுத்தவங்கள்ட்டருந்து கொடுத்துருவாங்க அப்படின்ற செய்தி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என்னோடய நகை வந்துட்டும் எனக்கு கிடைக்காம போயிடுச்சு, நான் என்ன அவ்வளோ துரதிருஷ்டவாளியா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுவ ஆரம்பிச்சிருக்காங்க. உடனடியாக அந்த கண்டக்டரும் டிரைவரும், ஏம்மா உங்கள் நகையை வச்சு நாங்கள் என்னம்மா பண்ண போகிறோம், எடுத்தால் நாங்கள் கொடுத்துட போகிறோம், யாராவது எங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாலும் கூட கொடுத்துட போகிறோம், நாங்கள் அதை வச்சு என்னம்மா பண்ண போகிறோம், அடுத்தவங்க பொருளுக்கு நாங்கள் ஆசைப்பட்டது கிடையாதுமா அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டு உடனடியாக அந்த பொண்ணுக்கு அழுக ஆரம்பிச்சிருச்சு. உடனே அழுதுகிட்டே வெளியில் ஆம்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் ஒரு பெரிய கல் இருக்குது, அந்த கல் மீது உட்காந்து அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஒரு நபர் அந்த பெண்ணுக்கு பக்கத்தில் வந்து என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு. அவர்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க அந்த சாந்தி. உடனடியாக வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இப்படி அழுதுகிட்டே இருந்தாலும் உங்கள் நகை வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சாந்தியும் நேராக ஆம்பூர் காவல் நிலையத்துக்கு போயிட்டு அங்கே வந்து புகார் அளிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னுடைய நகையை வந்து நான் பஸ் ஸ்டாண்டில் வந்து தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீங்கள் போங்க, நாங்கள் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கண்டுபிடிச்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த காவல் அதிகாரிகளை வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் சாந்தியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. காவல் அதிகாரிகள், சரி அந்த பொண்ணு எங்கெங்கெல்லாம் போயிருக்கு, என்னென்னலாம் செஞ்சுருக்கு, சரி அங்கே இருந்த சிசிடிவி காட்சியை வந்து வாங்கி செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அங்கே பஸ் ஸ்டாண்டில் இருந்த சிசிடிவி காட்சியை வந்து செக் பண்ணுறாங்க. அப்போது இந்த சாந்தி வந்து பேருந்தில் ஏறும்போது தவறுதலாக அவங்க பர்ஸை வந்து கீழே தவறு விட்டுருக்காங்க.
அப்போ வந்து அவங்க அதை கவனிக்காமலேயே அந்த பேருந்தில் ஏறி இருக்காங்க. ஏற முற்படும் போது விழுந்ததால் அந்த பர்ஸு விழுந்தது கூட அவங்களுக்கு தெரியல. அதனால் பக்கத்தில் இருந்த ஒரு பொண்ணு அந்த பர்ஸை வந்து பார்த்துட்டு எடுத்துட்டு மறைச்சி வச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அந்த காட்சி சிசிடிவியில் வந்து பதிவாயிருந்தது. உடனடியாக அந்த பெண் யார் அப்படின்றத வந்து அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க. அந்த பெண்ணோட நம்பரையும் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த பொண்ணுக்கு ஃபோன் போட்டு, ஏம்மா நீங்கள் ஆம்பூர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணோட பர்ஸை வந்து எடுத்திருக்கீங்க, அதில் மூணு சவரன் தங்க நகை இருக்குது, நீங்கள் உடனடியாக வந்து அந்த நகையை வந்து கொடுத்துடணும், இல்லை அப்படின்னா உங்கள் மேலே வந்து திருட்டு வழக்கை வந்து பதிவு செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்கய்யா, நான் வந்து வேணும்னே எடுக்கல, யார் பையில இருந்தும், இது வந்து தவறுதலாக எனக்கு கீழே கிடந்தது, நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வாங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்து உங்கள் அந்த நகையை வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பெண்ணும் வந்து பார்த்திங்கன்னா அந்த எடுத்த அந்த பெண்ணும் நேராக வந்து போலீஸ்கிட்ட கொண்டு வந்து அந்த நகையை வந்து ஒப்படைச்சிடுறாங்க. ஒப்படைச்சதுக்கப்புறம் வந்து காவல்துறையினர் வந்து சாந்திக்கு ஃபோன் போடுறாங்க. ஏம்மா இங்கே வாங்க, உங்கள் நகை வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக மொ ரொம்ப சந்தோஷமாக வந்து காவல் நிலையத்துக்கு போகிறாங்க சாந்தி. போனதுக்கப்புறம் சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்கள் நகை வந்து கண்டுபிடிச்சாச்சு, இந்த பெண் தான் வந்து எடுத்திருந்தாங்க, இந்த நகை வந்து உங்கள்கிட்ட சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு கொடுத்து செக் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் உங்களை கூப்பிட்டோம், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி வந்து கொடுக்குறாங்க. அந்த நகையை வாங்கி பார்த்துட்டு அந்த டிஎஸ்பி இருக்கார் இல்லையா, அவரோட காலிலே விழுந்து நன்றி தெரிவிக்கிறாங்க சாந்தி. ஏம்மா ஏம்மா இதுக்கெல்லாம் எதுக்குமா எனக்கு காலில் விழுந்துலாம் நன்றி தெரிவிக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, இது எங்களோட கடமை தான் அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்சி டிஎஸ்பியான சரவணன் வந்து சொல்கிறாரு. உடனடியாக அந்த பொண்ணுக்கிட்ட வந்து நகையை ஒப்படைச்ச உடனே அந்த பொண்ணு வந்து கண்ணீர் மல்க அவருக்கு நன்றி தெரிவிச்சது கும்பிட்டு. இந்த காட்சியானது வந்து சமூக வலைத்தளங்களை வந்து தற்பொழுது வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. நகையை உரிய நேரத்தில் மீட்டு ஒப்படைச்ச டிஎஸ்பியான சரவணன் அவர்களுக்கு நிறைய பேர் வாழ்த்து தெரிவித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. துரிதமாக செயல்பட்டு இப்படி சீக்கிரமாகவே அந்த பொண்ணோட நகையை கண்டுபிடிச்சதுக்காக.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.